திமுகவே அம்மா இல்லாமல் போயிட்டாங்களேன்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு அம்மா அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க. அம்மா இருக்கிறப்போ இங்கே பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த போகிற 20 நிமிஷத்தில் ஸ்க்ராலில் ஓடும், அடிப்படை உறுப்பினர் அனைத்து பொறுப்புகளும் நீக்கப்பட்டால் இவரோடு யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு. சாதாரண நடிகர் யார் வந்தாலும் கூட்டம் அந்த இடத்துல கூடும் தான். அந்த கூட்டத்தை வச்சு நம்ம கணக்கு போடக்கூடாது. அவர் கட்சி இல்லை இறங்கி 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 போகிறதுனால நீங்கள் வந்து அவரை வந்து அண்டர் எஸ்டிமேட் போட்டிங்கனாக்கா அவருக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது. விஜய் கூட சேர்ந்துட்டு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு அந்த தேர்தலில் கணம் காணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் இறங்கி வரலன்னா.
2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா விஜய் கட்சி வந்து ஒரு இப்போ விஜய் நான் ஒரு படம் எடுக்கிறாரு வச்சுங்களேன், அது 3 மணி நேரம். நான் கூட படத்துக்கு போவேன், 3 மணி நேரம் தானே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இது ஆட்சி அதிகாரன்றது வந்து வருஷத்துக்கு 365 நாள்னா 5 வருஷத்துக்கு நீங்கள் கணக்கு போட்டுருக்கு. அத்தனை வருஷம் நம்ம வந்து ஒருத்தரை பார்க்கணுன்னா அதெல்லாம் இல்லை. இப்போ விஜய் வந்தால் கூட்டம் வருது போகுதுனாக்கா சாதாரண நடிகர் யார் வந்தாலும் ஒரு நயன்தாரா வந்தால் கூட கூட்டம் அந்த இடத்துல கூடும் தான். 3 லட்சம் பேர் கூடணும் கூடுவோம் தான். அந்த கூட்டத்தை வச்சு நம்ம கணக்கு போடக்கூடாது. எலெக்ஷனில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்னன்றது, அவங்க ஓட்டு வங்கியாக மாறுமா மாறாதான்றது அப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம் நம்ம.
அம்மா அவர்கள் இப்போ இருந்திருந்தால் அரசியல் களம் எப்படி இருந்திருக்கும்?
அதெல்லாம் ஸ்டேட்லேருந்து சென்ட்ரல் வரைக்கும் தடபுடலான்னு இருக்கும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இரும்பு மங்கைன்னா அது அம்மா தான். பட் அந்த அம்மாவோட ஆளுமைன்றது வந்து அந்த வெட்டெடுத்த யாராலையும் நம்ம நிரப்ப முடியாது. அதனால் அம்மா இருந்த அம்மா கதை வேறு. இப்போ அம்மாவே இன்றைக்கி திமுகவே அம்மா இல்லாமல் போயிட்டாங்களேன்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு அம்மா அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க. மக்களுக்கும் சரி மகளிருக்கும் சரி எவ்வளோ எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கி பேசும் பொருளாக இருக்குன்னா அம்மா செஞ்ச திட்டம் தான் இன்றைக்கும். புரட்சி தலைவர் செஞ்சது சத்துணவு தந்த சரித்திர நாயகன் சொன்ன மாதிரி இங்கே தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும் லேப்டாப்பாக இருக்கட்டும் இப்படி வந்து சின்ன குழந்தைங்க பிறந்ததுலேருந்து அதுங்க ஆளாகி கல்யாணத்துக்கு போகிற வரைக்கும் பரிசு பெட்டகத்துலேருந்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இன்றைக்கும் வந்து எல்லா இடத்துலையும் உலகமாக நம்மளை பார்த்து அம்மா உணவுகள்லாம் நீங்கள் அதர் கண்ட்ரிலேயே பண்ணுறாங்க. அதர் கண்ட்ரியே சரி அதர் ஸ்டேட்லலாம் இது எப்படி பண்ணீங்கன்னு வந்து கூட வந்து பார்த்துட்டு போனாங்க இங்கே வந்து சாப்பிட்டு. இந்த மாதிரி அம்மா வழி வேறு. நீங்கள் அம்மா இல்லாதனால தான் இன்றைக்கி கட்சி இந்த அளவுக்கு தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்கு. அம்மா வந்தாங்கன்னா ஒத்த சொல்லுக்கு அத்தனை பேரும் கட்டுப்படுவாங்க. அந்த மாதிரி ஆளுமை வேறு. அந்த மாதிரி ஒரு தலைவி இனியும் நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்க.
ஒரு காலகட்டத்தில் தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சியாக இருந்த அதிமுக இப்போ பெரும் சரிவை நோக்கி போயிட்டுருக்கு. அதுக்கான காரணம் என்ன? அந்த பேரை மீட்டெடுக்க என்ன பண்ணணும்?
அந்த பேர் மீட்டெடுக்கணுனாக்கா எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும். அங்கங்கே எல்லா மாவட்டந்தோறும் களை எடுப்புகள் இருக்கணும். உண்மையான கட்சி தொண்டன் கட்சிக்காரங்க பதவியில் இருக்கணும். அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து இப்போது ஒரு 50 வயசு 60 வயசு இருக்குனாக்கா அவங்க பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் கூட அவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்கணும். உழைக்கிறவனுக்கு கட்சியில் உழைக்கிறான் இல்லையா, அவங்களாம் நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். நீங்கள் எலெக்ஷன் நேரத்தில் தான் நீங்கள் வந்து அவங்கள வந்து அப்படி நல்லா பண்ணப்பா, நம்ம தான் அடுத்தது ஆட்சி அமைக்கணும், அதுக்கு நீங்கள் உங்களோட களப்பணிலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்கள கண்டுக்கிறதே இல்லை. அதெல்லாம் சரி பண்ணணும். அதை சரி பண்ணணும். உண்மையான அதிமுக காரனை பார்த்து பொறுப்பை போடணும். இங்கேயும் லிங்க் வச்சுட்டு திமுகலையும் லிங்க் வச்சுருவங்களாம் பார்த்து களை எடுக்கணும். இந்த களை எடுத்து எல்லாம் ஒத்துமையாக, யாரும் கருத்து வேறுபாடு, டிடிவியாக இருக்கட்டும், சின்னமாக இருக்கட்டும், ஐயாவாக இருக்கட்டும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த கட்சியை தூக்கி பிடிச்சாங்கன்னா இனி அம்மா நினச்ச மாதிரி அம்மாவோட ஆட்சி மீண்டும் கொண்டு வர முடியும். நீங்கள் இல்லை அவங்களாம் யாரும் வேணாம், நான் தான் முதல்வர், நானே பொதுச்செயலாளர் அப்படின்னு நினச்சிட்டு மமதில் நீங்கள் இறங்கி பண்ணிருந்தாங்க திருப்பியும் தோல்வி தான் உங்களுக்கு பரிசாக தருவாங்க தமிழ்நாட்டு மக்களை தவிர வேறு வெற்றி கண்டிப்பாக வெற்றிக்கு வாய்ப்பே கிடையாது.
எம்ஜிஆர் மற்றும் அம்மா அவர்கள் இருந்தபோது கட்சியில் இருந்த விஷயம் இப்போ என்ன இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அப்போ இருந்தது வந்து எல்லாமே இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கும். இப்போ இராணுவ கட்டுப்பாடுன்றது கிடையாதுங்களே. இப்போ அவர் Edappadi டீமில் யாருன்னா ஒருத்தர் சொன்னாக்கா நான் தங்கமணிக்கிட்ட பேசிக்கிறேன், தங்கமணி பேசுறாருனாக்கா நான் வேலுமணிக்கிட்ட, இப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டு கொடுத்துருக்காங்க. அம்மா இருக்கிறப்போ இங்கே பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. தலைவராக அடுத்த போகிற 20 நிமிஷத்தில் ஸ்கிராலில் ஓடும், அடிப்படை உறுப்பினர் அனைத்து பொறுப்புகளும் நீக்கப்பட்டால் இவரோடு யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு. இப்போ அப்படிலாம் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சரி பண்ணிக்கிறாங்க, அவ்வளோ. இவங்களை எடுத்தாக்கா யாருன்னா களை எடுத்தோம்னாக்கா இவங்க வந்து சசிகலா அம்மாட்ட போயிடுவாங்களோ, ஓபிஎஸ்கிட்ட போயிடுவாங்களோ, அப்படி தான் நீங்கள் நினச்சிருக்கீங்க. யாரையும் எடுக்காத காரணம் தான். இப்போ கூட வெங்கடேஷ் பாபுன்னு பொறுப்பை விட்டு எடுத்தீங்க. இப்போ எடுத்தது என்ன பண்ணீங்க? நீங்கள் எதுக்காக எடுத்தீங்க? அப்போ அமைப்பு செயலாளர் போட்டு வச்சுருக்கீங்க. அப்போ நீங்கள் அவர் செயல்படலன்னு நினைக்கிறீங்களா? இல்லை செயல்பட்டு எதுக்காக நீங்கள் பதவி எடுத்தீங்க? அவர் எங்கன்னா போயிட போகிறான்றதுக்காக நீங்கள் அமைப்பு செயலாளர் போட்டு கூட வச்சுருக்கீங்க. நீங்கள் இராணுவ கட்டுப்பாடுனா எடுத்துடணும், அவ்வளோதான். பொறுப்பே கிடையாது, அவ்வளோதான். ஒரு 6 மாதம் பார்க்கணும், இங்கே இருக்கிறாங்களா இல்லையா என்னன்றதெல்லாம் பார்க்கணும். அப்படிலாம் கிடையாது. அதுக்குள்ளே இவன் எடுத்தால் அங்கே போயிடுவானோ, அவன் எடுத்தால் இங்கே போயிடுவானோ இப்படி நினச்சி கட்சியை வச்சுருந்தா கட்சியை எப்படி வழி நடத்த முடியும்? அதனால் அந்த ஒழுக்கெல்லாம் இனி அவங்க பீரியடில் இருந்தது வேறு, இப்போ இருக்கிறது வேறு. அதெல்லாம் சரி செஞ்சு ஆகணும். சரி செய்யணும்னா சரி செய்யலைன்னா அவ்வளோதான், இந்த வாட்டி முடிஞ்சது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அதிமுகன்ற சுவடே இருக்காது.
இப்போ சமீபமாக சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறதாகவும் விஜயோட கூட்டணி போக போகிறதாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையா?
இப்போ வந்து நம்ம விஜய் கூட போய் கூட்டணி வச்சுப்போங்கள, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் அப்படி நிற்க மாட்டேன்னு சொன்னார். நீங்கள் அவர் அண்டர் எஸ்டிமேட் போட்டு அப்படி ஒரு நிற்க மாட்டார் அப்படி நீங்கள் எதனா நினச்சினாக்கா அதையும் தாண்டி வேறு முடிவு எடுக்கிறதுக்கும் மாநாட்டில் ஐயா தயங்க மாட்டாருன்றதில் இந்த நேரத்தில் நான் தெளிவாக சொல்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்தை தான் நான் சொல்கிறேன், மற்றவன் எனக்கு தெரியாது. பட் நான் நினைக்கிறது எல்லாம் நினைக்கிறது வேறு, நான் நினைக்கிறது வேறு. ஏன்னா நான் என்ன சொன்னேன்னாக்கா, அவர் கட்சியில் இறங்கி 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 போகிறதுனால நீங்கள் வந்து அவரை வந்து அண்டர் எஸ்டிமேட் போட்டிங்கனாக்கா அவருக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவர் எடுக்கிற முடிவுக்கு நாங்களாம் கட்டுப்படுவோம்ல, அப்போ பார்ப்போம். பட் அதுக்காக தான் நாங்கள் இது நல்லது நடக்குன்னு தான் எல்லோரும் நினைக்கிறோம். நீங்கள் அதே மீறி நீங்கள் சொன்னீங்களே இப்போ சமீப காலமாக அவர் கட்சியில் அவரில் காலம் கடந்து போச்சுன்னு, யாருக்கு யார் காலம் தான் கடந்து போச்சு சொல்கிறது? நீங்கள் பேசலாமா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீங்கள் முதல்வராக தெரிஞ்சிங்கனாக்கா ஐயா கொடுத்த அந்த 11 எம்எல்ஏ தான் அன்றைக்கி 18 பேர் டிஸ்குவாலிஃபை ஆனாங்களே அவர் டிடிவி அண்ணன் கட்சியிலேருந்து. அந்த 11 எம்எல்ஏ ஆதரவு கொடுக்கல அன்றைக்கே நினச்சாக்கா கட்சியை முடக்கி இருக்க முடியாதா? உனக்கு ஆட்சியை கவுத்திருக்க முடியாதா? அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அன்னைக்கு விஜய் கூட சேர்ந்துட்டு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு அந்த தேர்தலில் கணம் காணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் இறங்கி வரலன்னா. நன்றி.